தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, பட்டமளிப்பு விழா நடத்துவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. அதை அண்மை செய்தியாக பார்க்கின்றோம். வரும் இருபத்தி நான்காம் தேதி சென்னை பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா நடத்துவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் கீதன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கீதன், கூடுதல் தகவல்கள்.
வணக்கம். கடந்த ஓராண்டிற்கு மேலாக சென்னை பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா நடத்தப்படாமல் இருந்து வருகின்றது. அதே நேரத்தில் தமிழகத்தில் வேறு சில பல்கலைக்கழகங்களிலும் அந்த பட்டமளிப்பு விழா என்பது கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற உள்ள நிலையில்தான் தமிழக ஆளுநர் ஏற்கனவே ஒப்புதலை வழங்கி இருக்கின்றார் பட்டமளிப்பு விழாக்களை நடத்துவதற்கு. அந்த வகையில் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி சென்னை பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா நடைபெறும் என்கின்ற அந்த தகவல் என்பது வெளியானது. இந்த நிலையில் தற்பொழுது இந்த பட்டமளிப்பு விழா நடத்துவதில் சிக்கல் எழுந்திருக்கின்றது. குறிப்பாக சென்னை பல்கலைக்கழகத்தில் தற்போதைய நிலையில் துணைவேந்தர் பதவியிடம் காலியாக இருக்கின்றது. எனவே பட்டமளிப்பு விழாக்களுக்கு மாணவர்களுக்கு வழங்கப்படும் அந்த பட்டங்களில் துணைவேந்தரின் கையொப்பம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். துணைவேந்தர் கையொப்பம் இல்லாத அந்த பட்டங்கள் என்பது செல்லாது. எனவே தற்போதைய நிலையில் சிண்டிகேட் மற்றும் செனட் அந்த கூட்டத்தின் ஒப்புதலை பெற்று அதன் பிறகு ஆளுநரின் ஒப்புதலை பெற்றால் மட்டுமே மாணவர்களுக்கு வழங்கப்படும் அந்த பட்டமளிப்பு சான்றிதழ் என்பது செல்லுபடியாகும். எனவே இன்றைய தினம் அந்த சிண்டிகேட் கூட்டம் என்பது கூட இருக்கின்றது. இதில் இந்த இந்த பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவிற்கு ஒப்புதல் வழங்குவதற்கும் அதே போல அந்த கையொப்பத்திற்கு ஆளுநரை அணுகி அதற்கான முடிவினை பெறுவதற்காகவும் முக்கிய முடிவுகள் இன்றைய கூட்டத்தில் எடுக்கப்பட இருக்கின்றது. எனவே ஆளுநரின் ஒப்புதல் கிடைத்தால் மட்டுமே சென்னை பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா நடத்தி மாணவர்களுக்கு வழங்கப்படும் அந்த பட்டங்கள் என்பது செல்லுபடி ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே தற்போதைய நிலையில் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி நடைபெறக்கூடிய அந்த பட்டமளிப்பு விழா நடத்துவதில் நடைமுறையாக தற்பொழுது சிக்கல் எழுந்துள்ளது.
தற்போதைய தகவலுக்கு நன்றி கீதன்.